ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. பல வருடங்களுக்கு முன்பதாக முதலமைச்சர் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு போய் கொண்டதார். அப்பொழுது ஒரு கிராமத்தின் வழியாய் அவர் போக வேண்டிய ஒரு சூழ்நிலைமை. நிறைய ஜனங்கள் அவரை பார்க்க வழிநடுவே கூடியிருந்தார்கள். அது நடுவில் ஒரு முதியவர் மெலிந்த ஒரு உடலமைப்போடு, எளிமையான வஸ்திரத்தோடு, கைகளில் மனுக்கள் வைத்துக்கொண்டு எப்படியாகிலும் முதலமைச்சரை பார்த்து விடலாம் என்று ஆர்வத்தோடு நெருக்கி கொண்டிருந்ததை முதலமைச்சர் பார்த்து விட்டார். காவலரை பார்த்து அவரை இடத்தில் அழைத்து வாருங்கள் என்றார். முதலமைச்சர் கேட்டாங்க, ஐயா உங்களுக்கு நான் ஏதாவது உதவி செய்யலாம் செய்யணுமா? ஆமாம், நான் ஒரு ஆசிரியர். நான் பணி நிறைவடைந்து இத்தனை ஆண்டுகளாகியும் எனக்கு வர வேண்டிய ஓய்வூதியம் வரவில்லை. ஏன் உதவி செய்தீங்கன்னா என் வாழ்வாதாரத்துக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். உடனே அதிகாரிகளை கட்டளையிட்டார், உங்களுடைய காரியத்தை சரி செய்து விடுங்கள் என்று. சில நாட்களுக்குள் அது சரி செய்து எல்லா பணங்களும் வந்து அவர் ஆசீர்வதிக்கப்பட்டார்ங்கிற ஒரு செய்தி அவர் மூலமாய் வெளிப்பட்டது. பல வருஷங்கள் முயற்சித்தும் அதிகாரியுடைய அலட்சியத்தால் அவருடைய ஓய்வூதியம் கிடைக்காத பட்சத்தில் ஒரே ஒரு நாள் நேரடியாக முதலமைச்சரை பார்த்து இந்த அப்ளிகேஷனை கொடுத்து சொன்ன காரியம் உடனே நிறைவேறிவிட்டது. நல்ல கவனிக்க, ஆண்டவர் யார் தெரியுமா? மன விருப்பத்தின்படி செய்து ஆலோசனைகளை நிறைவேற்றுகிற கர்த்தர். சங்கீதம் இருபது நான்கு சொல்லுகிறது, கர்த்தர் உன் மன விருப்பத்தின்படி செய்து உன் ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. ஒரு இதுவரைக்கும் என் மன விருப்பம் நிறைவேறலையே அப்படின்னு சொல்றீங்களோ, ஜெபத்தில் விசுவாசத்தோடு தேவனிடத்தில் உடைய விண்ணப்பங்களை சொல்லுங்கள். அவர் ஜெபத்தை கேட்கிறவர், விண்ணப்பத்துக்கு பதில் தருகிற ஆண்டவர். ஒருவேளை நீங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம், ஒருவேளை ரிஜெக்ட் ஆகிட்டு இருக்கலாம், வேலை இல்லைன்னு சொல்லியிருக்கலாம், வரவேண்டிய பணம் கிடைக்காம போயிருக்கலாம். நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்காக அற்புதம் செய்ய போகிறார். உங்கள் மன விருப்பத்தின்படி உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அந்த ஆண்ட ஆண்டவர் இடத்துல ஜெபியுங்கள். நிச்சயமாக இயேசு உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உடைய சமூகத்தில் வருகிறோம். நீர் தந்த ஆசீர்வாதமான நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஒரு ஆசிரியர் பல வருடங்களாய் அலைந்தும் அதிகாரியின் அலட்சியத்தினால் வர வேண்டிய பென்ஷன் கிடைக்காம கஷ்டப்பட்ட போது முதலமைச்சராய் நேரடியாய் பார்த்து பேசியதினால் ஒரே நாளில் அவருடைய காரியங்கள் ஆசீர்வாதமாய் அமைந்ததப்பா.
நீர் என்னுடைய பரம தகப்பன். ஆண்டவரை உம்மிடத்தில் பேசி ஜெபத்தின் மூலம் தெரியப்படுத்தி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். நாளும் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. வேலை, வியாபாரம், தொழிலை ஆசீர்வதிங்க. கல்வி கற்றுக்கொள்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். வியாதி பலகீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகத்தை தாரும். ஆண்டவரே, பிரசவ நாட்கள் இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல சுகமான ஒரு பிரசவத்தை தாரும். குழந்தை பாக்கியங்களை தந்து ஆசீர்வதியும். வெளியிடங்களில் தங்கி தாபரிக்கிற மக்களை ஆசீர்வதிப்பீராக. நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். கிருபைக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். சங்கீதம் இருபது நான்கின்படி கர்த்தர் மன விருப்பத்தின்படி தந்தருளி இவர்களின் ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றும். ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you. நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. Have a nice day.